Hi friends, welcome to Jai abi style. வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போனால், பாத்ரூம் டோரில் நிறைய உப்பு கரை படிஞ்சிருக்கு பாருங்கள். அந்த உப்பு கரையை நம்ம எப்படி வீட்டில் ஈஸியான முறையில் எப்படி கரையை போக்க வைக்கிறன்றதை பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி எனக்கு என்ன ரிசல்ட்டு கிடைச்சதோ அதில் அப்படியே உங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதை எப்படின்றத நீங்கள் பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதேமாதிரி கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், சின்ன வீடியோ தான் மேக் பண்ணியிருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப்பூர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து விம் லிக்விட் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம இது வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் நம்ம ரொம்ப நாள் படிஞ்ச உப்பு கரையை இன்றைக்கி நம்ம அசால்ட்டாக நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க ஒரு 2 ஸ்பூன் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நம்ம வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கல் உப்பு ஏன் நம்ம சேர்க்கணும், நம்ம தேய்க்கும் போது ஒரு ரஃப்பாக வேணுமே கருக்கு முறுக்குன்னு தேய்க்கும் போது நல்லா போகும் உப்பு கரை சீக்கிரமாக, அதனால் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து விம் லிக்விட் எவ்வளோ எடுத்துக்கிட்டோமோ அதே ஈக்குவல் நான் வந்து இப்போது ஹேட் பிக்கே ஊற்றிக்கிட்டேன். இது வந்து இது மூணும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவாங்க. சூப்பரான ஒரு சொல்யூஷன் இது உப்பு கரையை போகிறதுக்கு. இதே நம்ம டைல்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பிவிசி டோர் தான் நான் க்ளீன் பண்ண போகிறோம், அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வந்து அடிக்கடி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமல் இருந்தாலும் பல வருஷமாக அப்படியே படிஞ்சு போயிருந்த உப்பு கரையை நம்ம வந்து எந்த அளவுக்கு எனக்கு போச்சு அப்படின்றத நான் வந்து உங்ககிட்ட லைவாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். எதுவும் நான் வந்து மறைக்கவோ வீடியோக்காகவோ எதுவும் நான் செய்யலை. எனக்கு என்ன ரிசல்ட் கிடச்சதோ அப்படியே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் தான் எனக்கு கிடச்சிது. வாங்க நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இது எதில் நம்ம தேய்க்க போகிறோன்றதை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பாத்திரம் தேஞ்சி போகிற ஸ்க்ரப்பர் இருக்குது இல்லையா, இந்த பழைய ஸ்க்ரப்பரை வச்சு தான் நம்ம இன்றைக்கி தேய்க்க போகிறோம். வாங்க இதை கொண்டு போய் இப்போ பாத்ரூமில் போய் நம்ம வந்து எவ்வளோ உப்பு கரை படிஞ்சுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். வாங்க, நிறைய ரொம்ப நாள் வாஷ் பண்ணாமல் இருந்த உப்பு கரை தான் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். பாருங்கள், நல்லா இது மாதிரி கொஞ்சமாக இருந்ததுலாம் உடனே தேய்க்கும் போதே நம்மளுக்கு நல்லா உப்பு கரை போயிடுச்சு. லாஸ்ட்டில் அந்த கீழே இருக்கிறது மட்டும் ரொம்ப நிறைய திக்னஸாக இருக்கிற அளவுக்கு உப்பு கரை அதிகமாக இருந்துச்சு கீழே. அங்கே வந்து சொல்யூஷனை நான் வந்து அதிகமாக தடவிக்கிட்டேன். கொஞ்ச நேரம் நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறின பிறகு அப்புறம் தேய்க்க தேய்க்க வந்து இப்போ நான் வந்து அதிகமாக கீழே இருந்துச்சு இல்லை உப்பு கரை, அங்கே வந்து அதிகமாக நான் தேய்ச்சிக்கிட்டேன் அந்த சொல்யூஷனு. கீழே தான் பாருங்க ரொம்ப நாளாக வந்து படிஞ்சிருக்குது பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி தேய்ச்சேன். அதனால் எவ்வளோ போச்சுன்றதை நீங்கள் வந்து முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி என்ன மாதிரி நீங்கள் ரொம்ப நாள் தேய்க்காமல் விட்டுறாதீங்க. நான் வீடியோஸ்க்காக தேய்க்காமல் விட்டுட்டேன். நீங்கள் உடனே மாதம் மாதம் நீங்கள் தேய்ச்சிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு உப்பு ஜாஸ்தி உங்களுக்கு ஆகாது. ரொம்ப நேரம் நீங்கள் வந்து இதுக்காக நேரம் செலவழித்து தேய்க்க வேண்டிய வேலை வராது. சீக்கிரமாக குயிக்காக தேய்ச்சிடலாம். நல்லா மெயின்டைன் பண்ணணும் எப்பவுமே. இப்போ நான் இதுக்காகவே ரொம்ப நாள் விட்டதுனால தள்ளிக்கிட்டே போயிடுச்சு. இப்போ நல்லா ஊற வச்சுட்டேன் தேய்ச்சி. திரும்ப ஒரு வாட்டி நம்ம தேய்ச்சிக்கலாம். தண்ணி போடாமையே நம்ம அந்த சொல்யூஷன் வச்சு நான் ஓரளவுக்கு தேய்ச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கீழே ரொம்ப உப்பு படிஞ்சிருந்துச்சு இல்லையா, அந்த இடத்துல நான் வந்து சரி ஸ்ட்ரீட்னால் தேய்ச்சா போகும் சொல்கிறதுனால ஸ்ட்ரீட்னால் கொஞ்சம் தேய்ச்சேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சேன். எவ்வளோ முடிஞ்சிச்சு எவ்வளோ போச்சு அவ்வளோதான், நல்லா ஓரளவுக்கு தான் போச்சு. மேலெலாம் கீழே க்ளீனாகிடுச்சு, கீழே மட்டும் கொஞ்சமாக போகலை. கீழே ஒரு 70% தான் நம்மளுக்கு போச்சுன்னு ரிசல்ட்டு கிடச்சிது நான் சொல்லுவேன்.
ரொம்ப படிஞ்சிருந்தால் என்னால் போக்க முடியல. இதுக்கப்புறம் என்ன சொல்யூஷனோ அதையும் நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். கீழே இருக்கிறது வந்து என்னால் ஓரளவுக்கு தான் உப்பு கரை போக்க முடிஞ்சுது, மீதிலாம் நான் போகலை. இதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிட்ட பிறகு இப்படி தான் இருக்குது பாருங்கள். ரொம்ப பிழிஞ்ச இடத்துல மட்டும் கொஞ்சமாக இருக்குது, அதுவும் ஓரளவுக்கு தான் போயிருக்கு. அந்த திக்னஸ்லாம் கம்மியாக இருக்குது பாருங்கள். அந்த ஒரு இடத்துல மட்டும் தான் ஜாஸ்தி இருந்ததுனால என்னால் என்ன அளவுக்கு முடிஞ்சுமோ அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. நம்ம வீட்டுக்கு இருக்கிற பொருளை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு பொருள் சேர்த்து நம்ம வந்து திரும்ப மெயின்டைன் பண்ண போகிறோம். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் தண்ணி ஊற்றி இன்னொரு வாட்டி நான் வாஷ் பண்ணிக்கிட்டேன். வாஷ் பண்ண பிறகு இப்படி தான் இருந்துச்சு பாருங்கள். ஈரமாகவே இருக்குது, இப்போ இருந்துச்சு பாருங்கள். இது மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து திரும்பவும் அதிகமாக உப்பு கரை படியாமல் இருக்கணும்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு சொல்யூஷனுக்காக ஒரு வேறு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். நம்ம தேய்ச்சி முடிச்சிட்ட உடனே இப்படி தான் நம்மளுக்கு வந்து இருக்கும் பாருங்கள். நல்லா ட்ரை ஆன பிறகு அது என்னென்னு இப்போ சொல்கிறேன் வாங்க. காஞ்சிட்ட பிறகு இப்படி தான் இருக்கும். அந்த வாஷ் பண்ண பிறகு எப்படி உப்பு உப்பு பூத்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக அதிகமாக இருக்கும் பாருங்கள். நம்ம எப்படி வாஷ் பண்ணாலும் அது இப்படி தான் ஆகும். அந்த உப்பு உப்பு பூத்துக்குன்னு திட்டு திட்டாக வெள்ளை வெள்ளையாக இருக்காமல் இருக்கணும்னா நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா டெய்லியும் தேங்காய் எண்ணெய், அதை நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து திரும்பவும் உப்பு காரம் அதிகம் உங்களுக்கு படியவும் படியாது. அதே மாதிரி திட்டு திட்டாக வெள்ளை வெள்ளையாக அதுவும் தெரியாது. ஒரு காட்டனில் தேங்காய் எண்ணெயை வச்சுட்டு இது மாதிரி நீங்கள் வந்து நம்ம க்ளீன் பண்ண இடத்தெல்லாம் நீங்கள் தடவி விட்டுட்டிங்கன்னா அந்த அசிங்கமாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி எதுவும் இருக்காது. அதே மாதிரி வந்து அதிகம் உப்பு கரையும் நம்மளுக்கு படியாது. ஏன்னா தண்ணி படும்போது தண்ணி பட பட அது மேலே அந்த உப்பு கரை வராது. தண்ணி அந்த ஆயில் போட்டிருக்கிறதுனால அந்த தண்ணியெலாம் நம்மளுக்கு கீழவே விழுந்துடும். அதுலேயே நம்மளுக்கு வந்து தண்ணி நம்மளுக்கு சேராது, டோரில் ஒட்டாது. அதனால் இப்போ ரெண்டு சொல்யூஷன் நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய் தடவுறதுனால டோரு நல்லா பளபளன்னு புதுசாகவும் ஆயிடுச்சு. அதேமாரி திரும்ப நம்ம உப்பு கரை சேராமல் இருந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டோம். இங்கே லாஸ்ட்டு ஃபைனலாக இந்த ரிசல்ட்டு தான் கிடச்சிது பாருங்கள். டோர் நல்லா நல்லா இருந்துச்சு, கீழே மட்டும் லைட்டாக கொஞ்சமாக இருந்துச்சு, பார்த்துக்கோங்க. அது வந்து நாளடைவில் கண்டிப்பாக போகும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் வந்து ஹெவியாக தேய்ச்சி அதுவும் நான் வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கவே இல்லை, வீடியோக்காக சீக்கிரம் முடிச்சிட்டேன். நல்லா ஊற வச்சு அதுவும் நல்லா க்ளீனாக போயிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் தான் எனக்கு கிடச்சிது. உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ உங்களுடைய ஃபீட்பேக் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஃப்ரண்டில் சரி பண்ணிக்கிறேன் இதே மாதிரி. Thanks for வாட்சிங். பாய்.